அப்பா இன்றைக்கும் வீட்டில் இருந்தார். திண்ணையில் உட்கார்ந்து இருந்தார் என்று தான் சொல்ல வேண்டும். அலுவலகம் விட்டு வீட்டிற்கு சென்ற ராஜேஷுக்கு எரிச்சலாக இருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். வெளியே வெறுப்பை காட்டாமல் அவரை தாண்டி உள்ளே சென்றான் என்று தான் சொல்ல வேண்டும். வெள்ளிக்கிழமை வீடு வெறிச்சோடி இருந்தது. மனைவி மக்கள் கோவிலுக்கு சென்றிருந்தார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். நாற்காலியில் அமர்ந்தான். அப்பா, அம்மா, தம்பி, அவன் மனைவி, குழந்தை தேன்மொழியை விட்டு தனி குடித்தனம் வந்து 6 மாத காலமாகிறது. அதிக தூரமில்லை, 3 கிலோமீட்டர் தொலைவு. குக்கிராம சாயல் இல்லாத தொலைதூர பேருந்து போக்குவரத்து வசதிகள் உள்ள நகர சாயல் நகர். வாடகை வீடு, ஓட்டு வீடு. இத்தனை காலமாக எட்டி பார்க்காத அப்பா 2வது வாரமாக வந்து தங்கியிருக்கிறார் என்று தான் சொல்ல வேண்டும். ஏன்? தம்பியுடன் தகராறா? அம்மா இவரது மனம் நோகும்படி பேசிவிட்டாளா? இவர்கள் இருவருமே பேசவில்லை. தம்பி மனைவி பேசிவிட்டாளா? இவர் மனம் நோகும்படி அவமானப்படும்படி நடந்து கொண்டு விட்டாளா? பேத்தி தேன்மொழியை விட்டு கன நேரம் பிரிந்திருக்காதவர் இத்தனை நாட்களாக எந்தவித பேச்சு மூச்சுமில்லாமல் எப்படி தாங்கினார்? ஆசை பேத்தியை பிரிந்து வரும் அளவிற்கு அங்கு என்ன நடந்தது? தம்பியை கேட்க இயலவில்லை. அடிக்கடி வந்து தலையை காட்டுபவன் இப்போது வரவில்லை. என்ன காரணம்? அவன்தான் இவர் கோப தாபத்திற்கு காரணமா? அம்மா அப்பாவிடம் தான் வாயாடி, இவனுக்கு சாதகமானவள், சமாதானமானவள். ஆனாலும் வரமாட்டாள். சீக்காளி, படுத்த படுக்கை இல்லை, சர்க்கரை, இரத்த கொதிப்பு, உபத்திராவங்கள். ஏன் இருக்கிறார்? இவரையே கேட்கலாம். பிடிக்காதவன் பேச்சு பிடிக்கவில்லை என்றாலும் தாம் தூம் என்று குதிப்பார். ஏன் சோத்துக்கு வந்து உட்கார்ந்திருக்க என்று சொல்லாமல் சொல்லி கழுத்தை பிடித்து வெளியே தள்ளாத குறையாய் கேட்கிறியா? குதிப்பார். வேண்டாத மனைவி கைப்பட்டால் குற்றம், கால்பட்டால் குற்றம். கூட்டு குடும்பமா இருந்து கொட்டம் அடிக்கிறியா? வெளியே போடா நாயே, துரத்தியவர் என்று தான் சொல்ல வேண்டும். அப்படி அவர் ஏன் கேட்டார், எதற்கு கேட்டார் என்று இதுவரை தெரியாது. இருந்தாலும் ஏதோ ஒரு ஆத்திரம், கோபத்தில் இப்படி வெடித்து விட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். நான் மனைவி ஒருவரை ஒருவர் திகைப்பாய் பார்க்க அடுத்த நாள் அதே வேகம் தனி குடித்தனம் என்று தான் சொல்ல வேண்டும். அவரிடமிருந்து அந்த வார்த்தைகள் வரவில்லை என்றால் கூட்டு குடும்பம்தான், பிரிதல் என்ற பேச்சுக்கே இடமில்லை என்று தான் சொல்ல வேண்டும். அம்மா, அப்பா, தம்பி எல்லாம் விட்டு ஏன் பிரிய வேண்டும்? அப்படிப்பட்ட அப்பாவிடம் இப்போது ஏன் வந்த, எதற்கு வந்த என்று கேட்டால் இணக்கமாகவா பதில் சொல்வார்? ஒரு காலும் மாட்டார்.
அன்னைக்கு நான் உன்னை துரத்தினேன், இன்னைக்கு நீ என்ன துரத்துறியா? இப்படிதான் நினைப்பார், கேட்பார் என்று தான் சொல்ல வேண்டும். என் மனைவியை விட்டு கேட்க செய்யலாம், அது இதைவிட பெரிய ஆபத்து என்று தான் சொல்ல வேண்டும். பெத்த புள்ள கேட்கலாம், அவன் பொண்டாட்டி வீட்டுக்கு வந்த மருமகள் கேட்கலாமா? நான் தேடி கொண்டு வந்தவள் இன்னைக்கு நீ ஏன் வந்த, எங்கு வந்தீங்கன்னு கேட்கறது எவ்வளவு கொடுமை. வார்த்தை வடிகால்கள் இப்படி ஓடும். பாம்பென்றும் தாண்ட முடியாமல், பழுதென்றும் மிதிக்க முடியாமல் இதென்ன பயங்கரம் நினைத்து நாற்காலியில் கண்மூடி சாய்ந்திருந்த ராஜேஷ் மெல்ல எழுந்து வெளியே நடந்தான். அப்பா இவனை பொறுத்தவரை அரக்கன். சிறுவனாய் இருந்தபோது தவறுகளை சுட்டிக்காட்டி திருத்த தெரியாமல் ஓட ஓட விரட்டி துவைத்தெடுத்த மனுஷன். அப்பா என்ன அடி, அறை, குத்து, உதை, ஏதோ ஒரு தவறுக்கு கொக்கு பிடிக்க வைத்து மிதி. இப்போது நினைத்தாலும் ராஜேஷுக்கு குலை நடுக்கம். இருந்தாலும் அப்பா இப்போது வீடு தேடி வந்து தங்கி இருக்கிறார். எப்படி கேட்பது? யாரை விட்டு விசாரிப்பது? விவரம் தெரிந்தால்தானே எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க முடியும். ஒன்றும் கேட்க வேண்டாமென்று இருந்தாலும் வராத அப்பன் வந்திருக்கான். பிடிக்காதவனாயிருந்தாலும் பெத்தவனாச்சே, ஏன் வந்த, எதுக்கு வந்த கேட்டானா என்று அப்பா பார்ப்பவர்களிடமெல்லாம் சிலாகித்தால், ஆயிரம்தான் மனத்தாங்கள் கசப்புகள் இருந்தாலும் பெத்தவர் தான் பெரியவர். நீ கேட்கக்கூடாதா? பெத்தவரிடம் மகன் இறங்கி போவதில் என்ன அவமானம்? அதில் என்ன நீ குறைஞ்சிட போற? அப்பாவின் புகார் புலம்பல்களை கேட்டவர்கள் கண்டிப்பாக தேடி வந்து புத்தி சொல்வார்கள். தேவையா இது? அப்பாவிடம் கேட்பதே உத்தமம் என்று தான் சொல்ல வேண்டும். முடிவெடுத்து கொண்டு திரும்பினான் ராஜேஷ். இவன் வாசற்படி ஏறும்போதே உள்ளே பேச்சு குரல். அம்மா, மருமகளே. என்ன மாமா? பிள்ளைங்களெல்லாம் எங்க? தோட்டத்தில் விளையாடுறானுங்க என்று சொன்னால் என்று தான் சொல்ல வேண்டும். நம்ம பேசுறது அவனுங்க காதுல விழுமா? விழாது என்று சொன்னாள். நம்ம பேச்சு அவனுங்களுக்கு இடைஞ்சலாய் இருக்குமா என்று கேட்டார். இருக்காது என்று இவளிடமிருந்து பதில் வந்தது. உன் வீட்டுக்காரன் வேலை விட்டு வந்து வெளியே எங்கோ போயிருக்கான் தெரியுமா? தெரியும், கவனிச்சேன் என்று சொன்னாள் என்று தான் சொல்ல வேண்டும். எப்போ திரும்புவான்? தெரியாது என்று சொன்னாள். ஒழுங்கா இருக்கானா மாமா? அதாம்மா, தண்ணி சூது கெட்ட சவகாசங்கள் வச்சிருக்கானா? இங்க தனி கொடுத்தனம் வந்த பிறகு அதெல்லாம் சுத்தமாக விட்டுட்டார் மாமா என்று சொன்னாள் என்று தான் சொல்ல வேண்டும். எனக்காக பொய் சொல்லலையே என்று கேட்டார். சத்தியமா இல்லை மாமா என்று அவள் சொன்னாள். அப்படின்னா என் கணிப்பு ரொம்ப சரி என்று சொன்னார். மாமா, ஆமாம் மருமகளே, அவன் மனைவி புள்ளக்குட்டி குடும்பத்தை தாங்க அம்மா அப்பா தம்பிங்க இருக்காங்க என்கிற தைரியத்தில் வாங்குற மாச சம்பளத்தை யார் கண்ணிலும் காட்டாமல் வீட்டுக்கும் செலவழிக்காம சேமித்தும் வைக்காமல் கெட்ட சவகாசம் வச்சு குடி சூதுன்னு கண்டபடி செலவழிச்சு தத்தாரியா இருந்தான். நீ கண்டிச்சும் கேட்கல, நான் மிரட்டியும் பணியலை. இது சரி வராது, இவனை எப்படி வழிக்கு கொண்டு வர்றதுன்னு எனக்கு ரொம்ப நாளாக மண்டைக்குள்ள குடைச்சல். அப்புறம்தான் திடீர்னு எரியறதை இழுத்தால் கொதியறது அடங்கும்னு தோணுச்சு. அப்புறம் அதையும் எப்படி செயல்படுத்துறதுன்னு யோசனை. அதுக்கு வழி கிடைச்சது. அந்த வழிதான் ஆள் தன்மானத்தை சுடுறாப்புல சண்டை போட்டு வீட்டை விட்டு வெளியே அனுப்புனேன். இது அவனுக்கு புரியாது. இருந்தாலும் என் மேலே வருத்தம் தான். ஆனாலும் பிள்ளை கெட்டு போவதை பார்க்க பெத்த மனசு கேட்கலையே. நாம் நினச்சது நடந்ததான்னு நோட்டமிட தான் இத்தனை நாள் கழித்து வந்தேன். இருந்த 4 நாளில் ஒன்றும் புரியலை. சரியா இருக்கானா, திருந்திட்டானா, நடிக்கிறானா தெரியலை. அந்த சந்தேகத்தை நிவர்த்தி செய்ய தான் உன்னை கேட்டேன். நீ ஆள் திருந்திட்டான்னு உள்ளதை சொல்லிட்ட. கேட்க சந்தோஷமாக இருக்கு. இந்த சந்தோஷத்தோடு நான் புறப்படுறேன், வீட்டுக்கு போகிறேன் சொன்னார். அப்பா எவ்வளவு உயர்ந்தவர். அவர் அடித்தல் உதைத்தல் மிதித்தல் எல்லாம் பிள்ளைகள் நன்மைக்கு தான் என்று புரியாதது எவ்வளவு பேதமை. நினைக்க உடல் சிலிர்த்தது. மடமடவென்று மதிப்பு மரியாதை வந்து, உங்க சந்தோஷத்தை கொண்டாட இன்னும் 2 நாள் இருக்கலாம்ப்பா என்று சொல்லிக்கொண்டே ராஜேஷ் உள்ளே சென்றான் என்று தான் சொல்ல வேண்டும். அப்பா இவனை அதிர்ச்சி திகைப்பாய் பார்த்தார் என்று தான் சொல்ல வேண்டும். ராஜேஷ் யோசிக்கவே இல்லை. அப்பா என்னை ஆசிர்வாதம் பண்ணுங்கப்பா சொல்லி சடார் என்று குனிந்து அவர் காலை தொட்டான் என்று தான் சொல்ல வேண்டும். அவர் அள்ளி உச்சி முகர பார்த்த மருமகள் கண்கள் பணிந்தது. என்றாள் என்றான்.